தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழக அரசியலில் வந்து ஒரு பெரும் பரபரப்பு வந்து ஏற்பட போகிறது. நாளைக்கு வந்து தளபதி விஜய் அவர்களோட வருகை வந்து இருக்க போகிறது. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்து தளபதி மீது வந்து ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது நாளையோட வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் இறந்து ஒரு வருடம் காலம் வந்து முடிய போகிறது. இதுக்காக வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்களோட கோயிலில் வந்து ஒரு பெரிய பேரணியை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. காலை ஆறு மணிக்கு வந்து நடக்க இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அந்த பேரணிக்காக வந்து தமிழகத்தில் இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் வந்து டைரெக்டாக போய் விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எதிர்கட்சி ஆளும் கட்சி அந்த மாதிரி எதுவுமே பார்க்காம எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்களையும் வந்து இந்த பேரணியில் கலந்து கொள்ளுமா வந்து விஜயகாந்த் சாரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபோட்டோஸ் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் அதில் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. காலையில் ஆறு மணிக்கு வந்து அந்த இடத்துல வந்து பூஜை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து நாளை மாலைக்குள் வந்து தளபதி விஜய் அவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து தமிழக அரசியலில் வந்து பெரும் பரபரப்பை தளபதி விஜய் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?